காரைக்கால் அடுத்த நித்தேஸ்வரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ நித்ய கல்யாணி சமேத ஸ்ரீ நித்யேஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை முதல் சோமவாரம் முன்னிட்டு நடைபெற்ற 1008 சங்க அபிஷேக நிகழ்ச்சி ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டம் நித்தீஸ்வரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ நித்ய கல்யாணி சமேத ஸ்ரீ நித்தீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத முதல் சோமவாரம் முன்னிட்டு 1008 சங்க அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து யாகத்தில் பூஜிக்கப்பட்ட 1008 சங்குகளில் இருந்த புனித நீரினால் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. கார்த்திகை மாதம் முதல் சோமவாரம் முன்னிட்டு நடைபெற்ற 1008 சங்க அபிஷேக நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
காணிந்திரியாமதக்குரு சர்வமாயுருபாசதாம் ராஜ்யோ வாசோ மே நைஜதே தேவசுவாமேதானி அபீகும்சி பவந்தி ஏதாவந்த் குரு சர்வமாயுர்வாசதாம் அஹே புத்தியமந்திரம் மே கோபாய பிரஜா விஹாயே வக்ரேமாயே பகுமாஷி ஜலாயே பக்திரண்யாயே.